Hello my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சண்டே. சண்டே வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு ஒரு ரெசிபி வந்து ட்ரை பண்ணுறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் புலாவ் ப்ளஸ் மட்டன் குழம்பு. இது வந்து புதுசாக வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ட்ரை பண்ணுறாங்க. நானும் என் ஹஸ்பண்டும் ட்ரை பண்ணுறோம். பட் ஃபஸ்ட்டு பண்ணுறது இவர் தான். ஏன்னா எங்கள் ஃப்ரெண்டு வந்து இது எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க அடிக்கடி. அந்த டேஸ்ட் வந்து பிடிச்சி போய் சரி ஓகே நம்ம வந்து இன்றைக்கி இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கோம். இது நாங்கள் ரெசிபிலாம் ஷேர் பண்ணல, நாங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். அது எப்படி நல்லா வந்துதா இல்லையா அப்படின்றத வந்து லாஸ்ட்டில் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
நான் வேர் பண்ணியிருக்க இந்த காட்டன் ஃப்ராக் வந்து இதை ஃபுல்லாக காமிக்கிறேன்.
அண்ட்
இது வந்து அப்படியே காட்டன் ஃப்ராக்கு. இந்த காட்டன் ஃப்ராக் வந்து நம்மளோட ஃபேஷன் கர்வில் அவைலபிளாக இருக்குது. Pure cotton, little transparent, but நம்ம வந்து இன்னர்வேர்ஸ் போட்டுட்டு இதை வந்து போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வீட்டில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக நம்மளோட ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்லாம் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக வந்து இன்றைக்கி சண்டே கொஞ்சம் ஒர்க்ஸ் வந்து கிச்சன்லேயும் ஜாஸ்தி. அண்ட் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம சாமி கும்பிட்டு எல்லா ஒர்க்குமே வந்து நான் இந்த கம்ஃபர்டபுளான வேறு இந்த ஃப்ராக்கில் தான் வந்து நான் வந்து பண்ணேன். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ நீங்களும் வந்து நம்மளோட ஃபேஷன் கர்வில் இந்த மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளான பியூர் காட்டன் வேர் ஃப்ராக்ஸ் எல்லாமே இருக்குது. போயிட்டு பாருங்கள், ஸ்டாக்ஸ் வந்து அப்டேட் ஆகிருக்கு. நீங்களும் வந்து போயிட்டு பார்த்து எடுங்க. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் வந்து இந்த ஃப்ராக்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். இது வந்து ஃப்ராக்காக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இது வந்து பிரிண்டட் ஒர்க் தான். ஸோ பிரிண்டட் ஒர்க்குமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல டிசைன் வர இடத்துல வந்து உங்களுக்கு ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ஸோ இதே சேம் ஃப்ராக்ஸ் வந்து நம்ம ஷாப்லேயும் இருக்குது. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து ரெசிபியை வந்து கண்டினியூ பண்ணலாம்.
மட்டன் குழம்புக்கு வந்து நிறைய வெங்காயம் வந்து போடணும். இதில் வந்து பெரிய வெங்காயமும் போடலாம், சின்ன வெங்காயம் போடலாம். பட் பெரிய வெங்காயம் வந்து ஈஸி கட் பண்ணுறதுக்கு. அதில் வந்து கடகடன்னு கட் பண்ணிகிட்டு இருந்தோம். மட்டன் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. பாசுமதி ரைஸில் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு ஊற வச்சுருக்கோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா நல்லாயிருக்கும். தக்காளி ப்ளஸ் பச்சை மிளகா. இப்போ வந்து நல்லா வந்து வெங்காயம் வந்து எவ்வளோ வதக்குறோமோ, இந்த மட்டன் குழம்பு வந்து எவ்வளோ வெங்காயமும் தக்காளியும் எவ்வளோ அழகாக வதங்குதோ அந்த அளவு வந்து இது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் இந்த மட்டன் குழம்புக்கு. ஆஸ் யூஷுவல் நம்ம கரம் மசாலா இது எல்லாமே போட்டு வதக்கிட்டு மட்டனையும் போட்டு நல்லா பரட்டி அந்த நம்ம தக்காளி வெங்காயத்தில் பரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கொஞ்சம் அந்த வதங்கிறதுல தான் இதோட மேட்ரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மட்டன் மசாலா, மிளகாய்த்தூள், உப்பு இது எல்லாமே போடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஆஸ் யூஷுவல் தண்ணி ஊற்றி இதை வந்து குக்கர்லேயும் வந்து விசில் வைக்கலாம். இப்போ நாங்கள் வந்து அப்படியே வேக வச்சுட்டோம். இது வந்து புலாவுக்கு வந்து ரெடி பண்ணுறாரு. வெங்காயம் நெய் கொஞ்சம் ஊற்றி வெங்காயத்தை வதக்கி, பச்சை மிளகா தான் அது காரம் கொடுக்கறது.
ஒன்று வந்து மட்டன் மட்டன் குழம்பு, இன்னொன்று வந்து வெஜ் புலாவு, அதுக்கப்புறம் வந்து chicken sixty five. Chicken sixty five எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அந்த புலாவ், இது வந்து பிளெயின் புலாவ் பாசுமதி ரைஸ் வச்சு பண்ணுறது. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நெய் எண்ணெய் போட்டு
பட்டை, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும் நல்லா. அதுக்கப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி தழை இதுவும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அது பாஸ்மதி ரைஸை வந்து போட்டு டம் வச்சுட்டு லாஸ்ட்டில் இறக்கும் போது நெய் நல்லா ஊற்றி இறக்கணும். இவ்வளோ தான் இதோட recipe. Very simple, very tasty. இந்த புலாவுக்கு வந்து மட்டன் குழம்பு வந்து செம்ம காம்பினேஷன். அது வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ரொம்ப பிடிச்சிச்சு. இதை வந்ததால் இப்போ வந்து நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஏன் ஹஸ்பண்டை காமிக்கலலாம், அது ஒரு ஷர்ட் போடாமல் நின்றுட்டு இருக்காரு, அதில் வந்து காமிக்கல. ஏன்னா சமைக்கும் போது வேர்க்கும்ல, அதனால அப்படி சமைச்சாதான் டேஸ்ட்டாக இருக்கணும். புதினா இப்போ நாங்கள் வளர்த்ததால, எங்கள் வீட்டில் புதினா வளர்க்குறதால இப்போ இன்ஸ்டண்ட்டாக நாங்கள் புதினா வந்து எங்கள் வீட்டிலே பறித்து நாங்கள் போட்டுப்போம். இங்கே வந்து புதினா வளர்த்ததால நாங்கள் வந்து இங்கே புதினாவை கட் பண்ணி எடுக்கிறோம். அங்கே இருக்க பாருங்க லாஸ்ட்டில் கொஞ்சம், இல்லை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எங்கள் தோட்டத்தில் பறித்த புதினா இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணணும்.
காணும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஆட் பண்ணிடணும், போதும்னு நினைக்கிறேன். நேற்று நட்ஸு சாப்பிட வந்தால் முந்திரி வாங்காமல் வந்துட்டு இதுலேருந்து எடுத்து முந்திரியை மட்டும் போட்டுட்ருக்கு. நிறைய போடணும் அது முந்திரி கொஞ்சம் புலாவுக்கு. இன்னும் போடுங்க எடுத்து. இந்த கிச்சனில் ரொம்ப பிடிச்ச வேலைனா இந்த தேங்காய் துருவுறது தான். Because of இந்த துருவில் இதை ஸ்ரீலங்காலேருந்து வாங்கிட்டு வந்தார் என் ஹஸ்பண்டு. இப்போ லாஸ்ட் ப்ராசஸ் ஆஃப் மட்டன் குழம்பு. இந்த மட்டன் குழம்புக்கே டேஸ்ட் கொடுக்க போகிறது இந்த ஒரு விஷயம்தான். ஜஸ்ட் ஒரு தேங்காய் துருவிட்டு நம்ம வந்து முந்திரி இவ்வளோ எடுத்து வச்சுருக்கோம். இது ரெண்டுத்தையும் அரைச்சி அந்த குழம்புல கலந்துட்டோம்னா அந்த டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி. தேங்காயும் முந்திரியும் அரைச்சி இதில் நாங்கள் ஊற்றிட்டோம். ஏன்னா அரைக்கிறதுக்கெலாம் ஹெல்ப் பண்ணுறது நான்றதால எடுக்க முடியல மக்களே வீடியோ. எப்படி இருக்குது?
ம்.
நல்லா இருக்கா? ஓகே. இந்த சைடு என்ன வேகுது? ஓப்பன்.
அது இது போகுது.
ஸோ சாப்பாடு புலாவ் வச்சுருக்கோம் நாங்கள்.
வந்துடா இல்லையே?
இல்லை இல்லை, இதுக்கு வந்து நீ தம் இது வைக்கணும், மேலே ஒரு சட்டியில் தண்ணி வைக்கணும்.
இதுவா?
வந்து என்னோட தம்பி வந்து விருந்துக்கு வராங்க. ஸோ அதுக்கு தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் நாங்களும் ரொம்ப நாளாக இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை நாங்கள் ட்ரை பண்ணோம். லாஸ்ட் டைம் ட்ரை பண்ணலான்னோ அப்பயும் வந்து எங்கள் ஃப்ரெண்டு தான் வந்து சாஜி அம்மா தான் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. பட் இன்றைக்கி வந்து பியூராக அவங்க இல்லை, அவங்கள தான் கூப்பிட்டோம். பட் அவங்க இல்லைன்ற காரணத்துக்காக நாங்களே வந்து இதை ட்ரை பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீஷன் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. பட் இதை டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறது வந்து நானும் சொல்கிறேன். எங்கள் தம்பி வந்து நான் வராங்களா தெ தெரில, வீடியோவில் வந்தாங்க அப்படின்னா அவரும் வந்து என்ன கமெண்ட் சொல்கிறாருன்றதை நான் வந்து வீடியோ பண்ணுறேன்.
சொல்லுவார்.
So almost we are done. இப்போ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பண்ணோம். ஃபிஷ்ஷும் வந்து வாங்கணுன்ட்டு இருந்தோம். பட் அவங்க வந்து ரொம்ப ஃபுட்டி கிடையாது, ரொம்ப எல்லாத்தையும் கொடுத்தா அவங்க வேறு இன்றைக்கி நைட் ட்ராவல் பண்ணுறாங்களா, வயிற்ற கீத்த கலக்கிடுச்சுன்னா பிரச்சனை. அதில் வந்து லிமிட்டடான ஃபுட் வந்து சட்டில்டாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த ப்ரிப்பரேஷன். ஸோ ரெண்டும் ரெடி ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எங்களோட மட்டன் குழம்பு புலாவ் ரெடி ஆயிடுச்சு.
எப்படி இருக்குது பாருங்க. இவரு தான் ஆக்சுவலி இந்த புலாவுக்கு வந்து மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட்டா ரொம்ப ஒரு சூப்பரான காம்பினேஷன், செம்மையாக இருக்கும். மட்டன் கிரேவியும் புலாவும் வந்து ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அது வந்து நாங்கள் மசாலாலாம் போட்டு வச்சிட்டோம். ஆஸ் யூஷுவல் பண்ணுறது தான். இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, விருந்துக்கு ஐஸ்கிரீம் லாஸ்ட்டை வந்து சாலட் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ we are prepared. இனி வந்து சாப்பிட வேண்டியது தான். ஸோ நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறோம். சிம்பிள் ப்ராசஸ் தான். மட்டன் குழம்பு வந்து ஆஸ் யூஷுவல் மட்டன் குழம்பு மாதிரி வச்சுட்டு நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். புலாவும் ரொம்ப சிம்பிளாக ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிக்கக்கூடிய ஒரு வேலைகள் தான் இது.
மயக்கத்தில் உறக்கம் பார்த்துக்கோங்க. அவனே சமைச்சு சாப்பிட்டு பயங்கரமாக தூங்குவான்.
வந்து நானும் நல்லா சாப்பிட்டுட்டேன். எங்கள் தம்பி எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி இப்படி தான் எங்கள் டே வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து ஒரே குருவி சத்தம் கேட்குதா, இருங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சொல்லியிருந்தேன்ல, பேர்ட்ஸ் வந்து இந்த ரெண்டு பேர்டு வந்து வந்திருக்கு குட்டி போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குஞ்சு பொரிச்சிருச்சு. எங்கள் வீட்டில் ஒரே குருவி சத்தமாக கேட்டுட்டு இருக்கு. ஏதோ நாங்கள் ஏதோ பேர்ட்ஸ் வளர்க்குற மாதிரி எங்கள் வீட்டுக்குள்ளே வரவங்கெல்லாம் என்ன நீங்கள் வந்து ஏதாவது பறவை வளர்க்குறீங்களா அப்படின்னு கேட்குற அளவு இங்கே வந்து சத்தம். அவங்களுக்கு பசி வந்தால் கத்திகிட்டே இருப்பாங்க. அம்மாவும் அப்பாவும் போயிருக்காங்க போல் இரை தேடி எடுத்துகிட்டு வரதுக்கு. கொஞ்சம் இந்த சவுண்ட் கேட்கறதுக்கு வந்து உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்கள் வீடை தேடி வந்து இவங்க முட்டை குஞ்சை பொரிச்சு அந்த ஒரு ஹாப்பினஸை வந்து எங்கள் வீட்டில் கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீட்டில் வந்து குருவி குட்டி போட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. குஞ்சு பொரிச்சிருக்கு. இது எங்கள் வீட்டில் நடந்தது. அதுவும் வீடு வாங்கி இதை போகிறாங்க. வந்து ரெண்டு பேரும் வெளில போயிட்டாங்க. குருவிங்களுக்கு பசிக்குதுன்னு அம்மாவும் அப்பாவும் இரை தேடுறதுக்கு வந்து போயாச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த vlog வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களால் அதை பார்க்க முடியல, ஏன்னா அது அப்படியே மறைச்சி வச்சிருக்கு. நாங்களும் ரெண்டு வாட்டி அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நாங்கள் அந்த சைடு நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறதே இல்லை. ஸோ இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செம்மையாக இருந்தது சாப்பாடு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் சொன்ன மெத்தடில். நாங்கள் ரெசிபி சொல்லலை, பட் வெஜ் புலாவ் மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும் இந்த காம்பினேஷன். முடிஞ்சால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then bye bye, see you, bye.